வாழ்ந்தாலும் இந்த வெள்ளச்சாமி கதையை மட்டும் பாட்டா படிச்சா போதுமா?
ஆ
என்னைக்கு இருந்தாலும் நான் வாழ்ந்தாலும் உன்னோடு தான், செத்தாலும் உன்னோடு தானு. அன்னைக்கு அந்த மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சியாக வைத்து சத்தியம் கொடுத்தாலேயே வெள்ளையம்மா, அந்த சண்டாளி கதையை பாட்டா படிச்சிருவோம்மா.
ஆ சொல்லுங்க.
ஓடி வா வெள்ளையம்மா, உனக்குன்னு வெள்ளை யார் யார் இருக்கிற அந்த மண்ணுல, யார் யார் மேல தொட்டு இருக்கிற ஓடி வா பார்ப்போம்.
ஆ
எல்லாம் சோற கைதட்டுங்க பார்ப்போம். வெள்ளையம்மாங்கிற ஒண்ணு ஓடி வர போது யார் யார் மேல இந்த வெள்ளையம்மா அணைஞ்சிருக்கிறத பாடி வர போறாங்க. அதனால வெக்கப்படாம கைதட்டுங்கம்மா. ஏன்னா நீங்க எந்த அளவுக்கு ஆரவார சத்தம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு தான் தெய்வம் துள்ளி குதிச்சு ஓடி வரும். நாங்க பாட்டு படிச்சா மட்டும் வராத தைகளா?
ஆமா. இல்லை ஜோரா கை தட்டுமா, கை தட்டுங்க ஜோரா, கை தட்டு கை தட்டு.
ஆ அப்படி இந்த கோயிலில் உட்காந்துக்கலாம் எந்திரிச்ச முன்னாடி வாங்க, அங்கே கொஞ்சம் முன்னாடி வாங்கம்மா. ஏன்னா சாமி அழைக்கிற வரைக்கும் மட்டும், அதுக்கப்புறம் போய் உட்காந்துக்கங்க. வாங்க எந்திரிச்சு முன்னாடி வாங்க. ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு ஆரவார சத்தம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் தெய்வம் துள்ளி குதிச்சு ஓடி வரும். நீங்கள் ஆரவார சத்தம் பண்ணுங்க, இன்னைக்கு இந்த ஊரையே ஆட வைக்க வேண்டிய பொறுப்பு ஏன் பொறுப்பு. வாங்க எல்லாம் எந்திரிச்சு முன்னாடி வாங்க பார்ப்போம். வாங்க முன்னாடி வாங்க. இந்த நாடகத்தோட முக்கியமான கட்டமே இந்த கட்டம் தான். அதனால எந்திரிச்சு முன்னாடி வாங்க. முன்னாடி வந்து பாருங்கம்மா, அதுக்கப்புறம் போய் உட்காந்துக்கலாம் வாங்க. இந்த சைடில் நீங்கள் உட்காந்துருக்கீங்க பாரு எல்லாரும் அங்கே அந்த மூலையில் வாங்க. எல்லாம் எந்திரிச்சு முன்னாடி வாங்க. வாங்கண்ணா சூர்யா, வாங்க. பத்து ரூபா வாங்கிக்க.
அம்மா நாங்கள் உள்ள வர மாட்டீங்களா?
என்ன மாற அப்படியா?
எந்திரிச்சு வாங்க பாப்பா, வாங்க
எல்லாம் உட்கார வேணாம், எந்த எந்திரிச்சுக்கோங்க பார்ப்போம். எந்திரிச்சு முன்னாடி வாங்க.
வாங்க தாய். அந்த அக்காவுக்கு மட்டும் அந்த அக்காவுக்கு மட்டும் தான் நாங்கள் பேசுறது கேட்டிருக்கோம் போல.
வாங்கம்மா. ஏன்னா நேற்று போன ஊர்ல வெள்ளையம்மா வெள்ளச்சாமிக்குன்னு ஒரு ஊரே சாமி வந்து ஆடுச்சு.
ஆமாம்,
அது நம்ம எல்லையில வெள்ளையம்மா வெள்ளச்சாமி இல்லாமையா போயிடும். வாங்க பார்ப்போம், எந்திரிச்சு வாங்க.
எல்லாருமே எல்லாருமே எந்திரிங்க பாப்போம்.
எல்லாமே எந்திரிங்க வாங்க.
எந்திரிக்கப்பா, எந்திரிக்க எந்திரிக்க. நாங்கள் வரும்போது எப்படி கும்மி அடிச்சிங்க, கோலாட்டம் வச்சு பண்ணிங்க.
ஆ எம்புட்டு ஒரு ஆறாவது சத்தமா இருந்துச்சு, எப்படி இருந்துச்சு? பார்க்க நல்லா இருந்துச்சா இல்லையா?
அவன் சாமி வந்த மாதிரிலாம் ஆடினாங்க.
ஆமாம்மா.
ஆமாம், எந்த ஊர்லேயுமே அது மாதிரி ஆட்டத்தை நாங்கள் பார்த்தது கிடையாது. நல்ல முறையாக ஆடினீங்க. வாங்க பாப்பா, அக்கா உங்களை தான் சொல்கிறோம். எந்திரிச்சு பார்க்க
அந்த ஒரே இடத்துல கூட உட்காருது, கரையான் கரையான் பிடிச்சிக்கோ. எந்திரிங்க வாங்க வாங்க, எந்திரிச்சு முன்னாடி வாங்க.
பசை போட்டு உட்கார வச்சுட்டாங்க. நீங்கள் எந்திரிக்க எந்திரிக்க வாங்க. யார் யார் எந்திரிச்சு வரீங்களோ,
நீங்க வந்தீங்கன்னா ரொம்ப நேரம் சாமி அழைச்சு ஆட விட விடுவான், இல்லைன்னா பத்து நிமிஷத்துல முடிச்சுட்டு போயிடுவோம் கதையை. வாங்க.
யார் யார் வரீங்களோ அவங்களுக்கெல்லாம் டீ வாங்கி தருவோம். ஆனால் காசு நீங்கள் தான் கொடுத்துக்கணும். எந்திரிச்சு வாங்க வாங்க வாங்க. பாவம், உங்களுக்கு தமிழ் தெரியாது. தெலுங்கு தெலுங்கு தான் எனக்கு தெலுங்கு தெரியாதம்மா, தமிழ் தான் தெரியும். வாங்க எந்திரிச்சு வாங்க அம்மா வாங்க. அப்படியும் வரமாட்டீங்களே.
ஆனா ஐயப்பா நீ இந்த அளவுக்கு இறங்கிட்டியே.
என்ன ஆட என்ன பேசுகிறாலும் மத்திய கணிய மாட்டேதுரா.
ஆஹா, வரிகளை எல்லாத்தையும் செய்வனை வச்சு விட்றீ.
ஆ
வாங்க, என்ன சொன்னாலும் வர மாட்டீங்களே. வாங்கம்மா, அப்படியே எந்திரிச்சுக்கங்க வாங்க. யாரும் உட்கார வேணாம், எந்திரிங்க பார்ப்போம். எல்லாம் எந்திரிச்சு நின்னுங்க வாங்க.
அப்படியே கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கம்மா. வாங்க சார்.
கை தட்டி ஆரவார சத்தம் பண்ணா இன்னும் நல்லா இருக்குமா இல்லையா?
வாங்க, எந்திரிக்க எந்திரிக்க.
ஏன்னா மற்ற நாடகத்துல தான் உங்களை உட்கார வச்சு நாடகம் பார்ப்பீங்க, எங்களை ஆட விட்டு நீங்கள் பார்ப்பீங்க.
ஆ வாங்கம்மா. ஆ வாங்க, எல்லாரும் வந்து கும்மி அடிங்க, வாங்க கும்மி அடிங்க.
இந்த நாடகத்துல தான் உங்களை ஆட விட்டு நாங்கள் பார்ப்போம். வள்ளி திருமண நாடகமாக இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, அவங்க பாட்டில் ஆடுவாங்க, நீங்கள் பாட்டில் உட்காந்துருக்கலாம். இது பாண்டிச்சாமி நாடகம், தெய்வ நாடகம்.
அம்மா
ஏன்னா மனுஷனுக்கு மனுஷன் தான் வெக்கப்படணும், தெய்வத்துக்கு யாருமே வெக்கப்படக்கூடாது. தாய்களா எந்திரிக்க, வந்து முன்னாடி வாங்க, யாரும் உட்கார வேணாம், வாங்க பார்ப்போம்.
அட எந்திரிக்க தாய் எந்திரிக்க. யார் யார் எந்திரிச்சிங்களோ வந்திருக்க பப்பன்காரன் சம்பளத்துலேருந்து ஆளுக்கு.
தேடி வெள்ளையம்மா, இந்த உலகத்துல உனக்கு நீதி இருக்குதா? இந்த மண்ணில உனக்கு நீதி இருக்குதா இல்லையான்னு பார்க்கக்கூடிய நேரம் பார்த்துருவோம்மா. இதே மாதிரி கொஞ்சம் இன்னர் ஏற்றிக்கணும்,
புளியா மரத்துக்கு என்ன?
லைட்டா எக்கோ வச்சுக்கிறேன். விசில் வந்தா இதை குறைச்சிக்கங்க. அருமையான மைக், அருமையான mic.
Hello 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 hello.
Hello hello ஓடி வா சாமி, உனக்கு இல்ல யார் யாருக்கான பாத்துட்டு எல்லாம் ஜோரா கை தட்டுங்க பாப்போம்.
ஆ அருமை அருமை அருமை. ஜெய்
எல்லாரும் கை தட்டுங்க பாப்போம். இப்ப எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா இல்லையா?
ஆமா ஆமா. ஹலோ.
அடிவனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அடிவனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா,
ஜெய்.
வாவில்லையவா.
அடியே சண்டாளி வெள்ளையம்மா, அடிவனக்கு அச்சடச்சு சாய தொண்டா,
வெள்ளையம்மா
அடி அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அருப்பு கோட்டை திருப்பத்தூரா.
அடியே வெள்ளையம்மா
அடி சண்டாளி வெள்ளையம்மா,
ஓடி வா சாமி.
உனக்கு அச்சடிச்சு சாயத்துண்டா.
அடி நீ ஏழு பேருடன் பிறந்தே, அடி நீ ஏழு பேருடன் பிறந்தே, அடியேன் சண்டாளி வெள்ளையம்மா, அடி நீ
ஜெய்.
வாவலையம்மா.
இளகிலியே ஓடி வாடி.
அடி ஏழு பேர் உடன் பிறந்த, ஏழு பேரு உடன் பிறந்த.
அடியே வெள்ளையம்மா,
அடி சண்டாளி பாதகத்தி.
அடி இளைய கண்ணி, அடி இளைய கண்ணி ஓடி வாடி.
அடி உனக்கு வெள்ளேரவு கையடி, அடி உனக்கு வெள்ள நல்ல ரவு கையடி, அடியே சண்டாளி வெள்ளையம்மா, அடி உனக்கு விதவிதம்மா அரங்கடி.
அடி ஏ வெள்ளையம்மா. அடி வெள்ளை ரவிக்கையடி, வெள்ள ரவிக்கையடி,
அடியே சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு விதவிதமாரங்கடி.
உனக்கு விதவிதம்மா ரங்கடி.
அடி உனக்கு சாலையில ரெண்டு மரம், கீழ குறிச்சி பட்டி சாலையில ரெண்டு மரம், அடியேன் சண்டாளி வெள்ளையம்மா, அடி உனக்கு சபக்காரே வச்ச மரம்,
சண்டாளி உனக்கு சபத்தாறு வச்ச மரம்.
அடி உனக்கு அஞ்சு மஞ்சு ரக்க மஞ்சு, அடி உனக்கு அஞ்சு மஞ்சு அஞ்சு மஞ்சு எனக்கு மஞ்சு, அடியே சண்டாளி வெள்ளையம்மா, அடி உனக்கு அமைகளியா குளிக்கு மஞ்சு.
ஆமா.
அடி அஞ்சு மஞ்சரக்கு மஞ்ச, அஞ்சு மஞ்சரக்கு மஞ்ச.
அடியே வெள்ளையம்மா,
ஏ அழகு கண்ணி குளிக்கு மஞ்ச.
அடி உனக்கு கொத்து மஞ்சு குடக மஞ்சே, அடி உனக்கு கொத்து மஞ்சே கொத்து மஞ்ச குடக மஞ்சே, அடியே சண்டாளி வெள்ளையம்மா, அடி உனக்கு கொள்ளிடத்தி சரக்கு மஞ்சே.
ஆஹா. கொத்து மஞ்ச குடகு மஞ்ச, கொத்து மஞ்ச குடகு மஞ்ச,
அடியே வெள்ளையம்மா,
உனக்கு கொள்ளிடத்து சரக்கு மஞ்ச.
எல்லாரும் சோற கைத்தட்டுங்க பாப்பா, எல்லாரும் கைத்தட்டுங்க. போடி வா சாமி, உனக்குன்னு பிள்ளை என்ன இருக்குது, யாருங்கிறத பாத்துருவோமா?
கை தட்டு ஜோரா கை தட்டு கை.
அடி அருப்பு கோட்டை வெள்ளையம்மா திருப்பத்தூரா, ஏ திருப்பத்தூரா, ஏ திருப்பத்தூரா, அச்சடச்சே வெள்ளையம்மா சாய துண்டா.
ஏய் ஏய் ஆஹா திருப்பத்தூரா
அடியறப்பு திருப்பத்தூரா திருப்பத்தூரா
பத்தூரா ஏய் ஏய்
சாயத்துண்டா
அடி ஏழு வேறு வெள்ளையம்மா உடன் பிறந்தே உடன் பிறந்தே வெள்ளையகன்றி வெள்ளையம்மா ஓடி வாடி.
பிறந்த அடி ஏழு பேரு சண்டாளி
அடி இளைய கண்ணி சண்டாடி ஓடி வாடி
பிறந்த
சாலையிலே உனக்கு ரெண்டு மரம் ரெண்டு மரம் அடி சபக்காவே உனக்கு வச்ச மரம்.
ரெண்டு மரம் ரெண்டு மரம் அடி சாலையிலே ரெண்டு மரம் ரெண்டு மரம் சரக்கரத்தா
ஆகா
வச்ச மரம்
வச்ச மரம்.
மரத்தல்லே உனக்கு பிள்ளைய மரம் பிள்ளைய மரம் அந்த அடிக்க உனக்கு வெள்ளை வனம்.
சண்டாளி புளிய மரம் புளிய மரம்
அடி பந்தடிக்கோ பிரேமாதபனா
சாலையிலே ரெண்டு மரம் உனக்கு சரக்காரு வச்ச மரம்.
சடையிலே ரெண்டு மரம் உனக்கு சருக்காரு வச்ச மரம்.
அடி வெள்ளே நல்லே சண்டாளி ரவக்கையடி ரவக்கையடி விதவிதமா உனக்கு ஆரங்கடி
ஆ நீ வெள்ள நல்ல செண்டாளி விக்கையடி விக்கையடி விதவிதம்மா
ரவக்கையடி ரவக்கையடி.
உனக்கு அரங்கடி.
ஆரங்கடி.
ஏய் சலையிலே ரெண்டு மரம் சபக்காவே வச்ச மரம்
சாலையிலே ரெண்டு மரம் சமத்தாறு வச்ச மரம்.
கோட்டை நல்ல ஒல்லிய மரம் உனக்கு வந்தடிக்கேன் தில்லைவனு. அப்படி ஒவ்வொரு மேடையிலே வெள்ளையம்மாளுக்கு விருது கொடுக்கிறது வழக்கம். சாலையில ரெண்டு மரம் இருந்தாலும் ஏன்னா கண்ணி கழியாத பொண்ணு, கழுத்துல மாங்கலி அணியாத பொண்ணு, சின்ன பொண்ணு மட்டும் தான் அந்த வெள்ளெடுத்து ஆட முடியும். அதனால எல்லாத்துக்கும் சம்மதம்னா ஜோரா கைதட்டுங்க. ஒரே ஒரு பொண்ணை மட்டும் மேடைக்கு ஏற்றி விருது கொடுத்து ஆட வைக்க போறோம். எல்லாத்துக்கும் சம்மதம் தானே? எல்லாம் ஜோரா கைதட்டுங்க பாப்போம். ஓடி வா வெள்ளையம்மா, உன்னோட விருது காத்துக்கிட்டு இருக்குது. இந்த வெள்ளோட சொந்தக்காரி யாருன்னு பார்க்கணும். எல்லாம் ஜோரா கைதட்டுங்க பாப்போம். எல்லாரும் கைதட்டுங்க. ஆ வணக்கம். ஏய்
கை தட்டு ஜோரா கை தட்டு கை தட்டு.
ஒத்துழைப்பு ஒத்துழைப்பு, நீங்கள் ஒத்துழைப்பா தான் நாங்கள்.
வாசாமி வாசாமி மேலே வாசாமி மேலே ஏறு மேலே ஏறு மேலே ஏறு மேடையில ஏறு.
கைதட்டு கைதட்டு வா சாமி. உன்னோட
கை தட்டு கை தட்டு ஜோரா கை தட்டுமா கை தட்டு கை தட்டு கை தட்டு.
அடி அஞ்சு மஞ்ச சண்டாளி அரக்க மஞ்ச அடி அரக்க மஞ்ச அடி அமிகலியா வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏலேலு.
அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச அஞ்சு மஞ்ச உனக்கு அரக்கு மஞ்ச அடி அம்மையலியா வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச
அடி ஒத்து மஞ்ச சண்டாளி குடக மஞ்ச குடக மஞ்ச அடி உள்ளிடத்தி சண்டாளி சரக்க மஞ்ச ஏலேலு.
உலகு மஞ்ச உலகு மஞ்ச முத்து மஞ்ச உனக்கு குலகு மஞ்ச அடி கொள்ளிடத்து வெள்ளையம்மா அரக்கு மஞ்ச
ஏ கோடாலிதான் வெள்ளையம்மா கொண்ட பொட்டி கொண்ட பொட்டி கோவிலுக்கு வெள்ளையம்மா ஓர பண்ணா ஏலேலு.
உண்ட ஓட்டு உண்ட ஓட்டு கோடாலிதான் வெள்ளையம்மா கொண்ட ஓட்டு உண்ட ஓட்டு கோவிலுக்கு வெள்ளையம்மா ஓர பொண்ணா
கொண்ட பொட்டி கொண்ட பொட்டி ஏ சின்ன சின்ன வெள்ளையம்மா நடந்தி நடந்தி அடி சீக்கிரமா வெள்ளையம்மா ஓர பண்ணா ஏலேலு.
நடந்து நடந்து இன்னும் போலே சண்டாளி நட நடந்து நட நடந்து அடி சீக்கிரமா வெள்ளையம்மா போற பொண்ணா.
நடந்தி ஏய் அஞ்சு மஞ்ச அழக்க மஞ்ச உனக்கு அழகு கண்ணி குளிக்கு மஞ்சே.
அஞ்சு மஞ்ச அரக்கு மஞ்ச தாயே அம்மியலியா பிள்ளைக்கு மஞ்ச.
அடி ஏழு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்சே இளைய மஞ்சே இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏழேழு.
இளைய மஞ்சள் இளைய மஞ்சள் எள்ள மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச இளைய மஞ்ச இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்க மஞ்ச ஏழேலோ.
கோடாலிதான் வெள்ளையம்மா கொண்ட பொட்டி கொண்ட பொட்டி கோவிலுக்கு வெள்ளையம்மா ஓர பண்ண ஏழேழு.
குண்ட போட்டு குண்ட போட்டு கோடாளிதா சண்டாளி குண்ட போட்டு குண்ட போட்டு கோவிலுக்கு வெள்ளையம்மா போறவன்னா ஏழேலோ.
ஏ ஆகா ஏ சின்ன சின்ன வெள்ளையம்மா நடந்தேன் நடந்தேன் சீக்கிரமா வெள்ளையம்மா ஓரே ஒன்னா ஏழேழு. அப்படி அஞ்சு மஞ்ச ரக்கு மஞ்ச கொத்து மஞ்ச குடகு மஞ்ச பூசி குளிச்சு அப்படி தலை நிற மல்லிகைப்பூ வச்சு வந்தா ஏ வெள்ளையம்மா எம்பட்டு அழகா வருவான் தெரியுமா?
ஆ சரி வந்தா
ஆ சொல்லுங்க.
அதற்கு முன்பதாக எல்லாரும் போட்டு சாமி மண்டிய மண்டி போட்டு ஆடு. உன்னுடைய பாட்டு கதையை உன்னுடைய வாழ்க்கை உலக கதையை படிக்கிறேன் இல்லையா? வெள்ளையம்மாவுடைய ஆட்டம் எப்படி அதெல்லாம் இப்ப நீ ஆடுற. இன்னைக்கு இந்த ஊர் மக்கள் எல்லாருமே நம்பணுமா இல்லையா? வந்தது வெள்ளையம் வெள்ளச்சாமி தெய்வம் தானே. போடு சாமி மண்டிய மண்டி போட்டு ஆடு. மண்டி போட்டு உன்னுடைய ஆட்டமே வேற. ஆடு பார்ப்போம். போடு மண்டிய.
ஆ வெள்ளையம்மா வந்தது உண்மையாக இருந்தால் வெள்ளச்சாமி சொல்லுக்கு கட்டப்படணும். அதுதான் வெள்ளையம்மா வெள்ளச்சாமிக்கு அழகு. ஏன்னா வெள்ளையம்மோட ஆட்டம் முறையான ஆட்டம். மண்டி போட்டு தலையை சுற்றி ஆடுறது தான் வெள்ளையம்மோட ஆட்டம். போடு பாப்பா, மண்டைக்கு போடு, போடு சாமி.
போடு சாமி மண்டியே. அப்படி அஞ்சு மஞ்ச ரக்கு மஞ்ச கொத்து மஞ்ச உடகு மஞ்ச பூசி குளிச்சு தலை நேரம் மல்லிகைப்பூ வச்சு வந்து ஏ வெள்ளையம்மா எப்படி வருவான்னு தெரியுமா?
ஆ சரி, எப்படி?
எக்கோ ஆ சந்திர
ஹலோ.
அடி வரும் மல மல்லிகைப்பூ உனக்கேத்த ஒட்டியானு ஆசையாக வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
ஏய் ஆஹா
அடி ஆசையாக வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா, நீ ஆசைப்பட்டு வச்சு கடிய வெள்ளையம்மா, நீ ஆசைப்பட்டு வச்சு கடிய வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா. அடி ஒரு முள்ள மல்லிகப்பு உனக்கத்த ஒட்டியானம், ஒரு முள்ள மல்லிகப்பு உனக்கேத்த ஒட்டியானம். அசையாத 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 வாங்கி வார வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வச்சுக்கடியே வெள்ளையம்மா.
ஏய் காதோரம் தங்கிடத்தான் கருகமணி கட்டியடி,
காதோறும் தங்கிடத்தான் கிரகமணி கட்டியடி.
காதோரம் தங்கிடத்தான் கருகமணி கட்டியடி. திருப்பூரு திருப்பூரு திருப்பூர் போய் வாரே வெள்ளையம்மா, வெள்ளையம்மா கருகமணி வாங்கி வாரே வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா காதோறும் தங்கிடத்தான் கருகமணி கட்டியடி,
ஏய்
கருகமணி கட்டியடி
கருகமணி கட்டியடி.
ஏய் ஏய் ஆகா ஆகா.
போய் வாரே வெள்ளையம்மா, போய் வாங்கி வாரே வெள்ளையம்மா.
ஏய் கத்தி போல வருவதுக்கு கண்ணமைய கட்டியடி,
கண்ணமை கட்டியடி.
கத்தி போல வருவதுக்கு கண்ணமைய கட்டியடி. கைகாட்டி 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 போய் வாரே வெள்ளையம் வெள்ளையம்மா. வாங்க அத்தா சொல்லு.
இங்க வா, கீழே இறங்கு சாமி, நீ கீழே இறங்க பார்ப்போம். நீ கீழே இறங்க ஒரு நிமிஷம்.
நினைச்சு நீ வில்லு போட்டு ஆடுறப்ப நினைச்சு நீ வெள்ளையம்மா இல்லை. இறங்கு சாமி கீழே இறங்கு. உன்னுடைய ஆட்டங்கிறது வேற, வந்தது வெள்ளையம்மா வெள்ளச்சாமி தெய்வம் இல்லை. இறங்கி கீழே ஆடு சாமி. நீ மகமாய இருந்தாலும் சரி, அந்த முத்துமாரி அம்மன் இருந்தாலும் சரி, கீழே இறங்க பார்ப்போம்.
எதுக்காக
ஆ வாங்கண்ணா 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 வாங்கண்ணா.
ஆ வானாச்சிரு வானாச்சிரு வாங்க
எதுக்கு சாமி இப்போ வில்ல தூக்கி போட்ட? ஏன் தூக்கி போட்ட? காரணம் என்ன? அப்புறம் எனக்கு நீ வந்த?
நீ யாரு சாமி?
ஆ
வெள்ளச்சாமியா? வெள்ளச்சாமி வந்து தூக்கி போட்டுருக்க மாட்டியே. இறங்கு கீழே இறங்கு, கீழே இறங்கு, கீழே இறங்கு,
கீழே இறங்கு, நீ இறங்கு கீழே.
இறங்கு கீழே. உன்னை மந்தையில வச்சு அளப்பாக. அப்ப நீ யார், எந்த ஊரு அதை சொல்லி வந்திருக்க. நான் இந்த இடையில வெள்ளையம்மா வெள்ளச்சாமிக்கு தான் வாங்கினா சொல்லுமாமா.
வானா இது வானக்காளி
நீ இறங்கு சாமி, கீழே இறங்கு. நீ வெள்ளைச்சாமியாக இருந்தால் உன் சொல்லுக்கு நாங்கள் கட்டப்படுறோம். வந்தது உண்மையான வெள்ளைச்சாமி இருந்தால் கீழே இறங்கு பார்ப்போம். இறங்கு கீழே. வெள்ளையம்மாவுக்கு மட்டும்தான் மேடையில் விருது உண்டு.
எடு சாமி, விருத கையில் எடு.
கூப்பிட்றேன் நான், அந்த விருது எடுத்து கொடுங்கண்ணே, அந்த விருது எடுத்து கொடுங்க.
இல்லை மேடை கொண்டு வாங்க. இல்லை கொடுங்க.
அது தூக்கி எறிஞ்சு அத்திருக்க வேண்டியதானமா இல்லை.
வா வெள்ளையம்மா.
ஆ சூப்பர்.
ஓ வெள்ளச்சாமி, உனக்காக இந்த இடத்துல காத்திருக்கிறாரு. தொந்தி நடுங்க தொடுகுலங்க பெத்தெடுத்த தாய் முக்கியம் இல்லைன்னு, உசுருக்கு உசுரா வளர்த்த அவங்க அம்மா முக்கியம் இல்லைன்னு, பிஞ்சில விழுந்த காதல் தான் முக்கியம் இந்த இடத்துல வந்திருக்கிறாரு. வெள்ளமலகாட்டுல வெள்ளாடு மேய்க்கையில மதுரை மீனாட்சியம்மன் சன்னதியில வாழ்ந்தாலும் ஓங்குடதா செத்தாலும் ஓங்குடதானே. இந்த வெள்ளச்சாமினிக்கு நீ சத்தியம் பண்ணி கொடுத்தது உண்மையா இருந்தா வெள்ளமலகாட்டுல வெள்ளாடு மேய்க்கையில அஞ்சு வயசு அரியா பருவத்திலும் வெள்ளச்சாமி எப்படி பாட்டது அது மாதிரி வெள்ளையம்மாளை அவளை பார்க்கணும். எங்கடி இருக்கிற, எங்க இருக்கிற, ஓ விருது காத்திருக்குது, வா பார்ப்போம். எல்லாருமே கைத்தட்டி குலபசத்தை போடுங்க பார்ப்போம்.
எல்லாரும் கை தட்டுங்க, எல்லாம் ஜோரா கை தட்டுங்க.
வா வெள்ளையம்மா, நீ வந்தது உண்மையான வெள்ளையம்மா இருந்தா உன் விருது காத்திருக்கு, வா பார்ப்போம். வெள்ளையம்மா குளிக்கணும்னா எத்தனை இடத்து மஞ்சள் போட்டு குளிப்பா தெரியுமா? ஒரு இடத்து மஞ்சளா, ரெண்டு இடத்து மஞ்சளா?
ஓடி வா வெள்ளையம்மா, இந்த இலையில உனக்குன்னு விருது காத்துக்கிட்டு இருக்குது. வெள்ளையம்மாங்கிற பொண்ணு மட்டும் தான் மேடைக்கு ஏறணும். மற்ற தெய்வம் இருந்தால் கீழே ஆடிக்க விருது கொடுக்க மாட்டேன். அடி அஞ்சு மஞ்ச சண்டாளி அரக்கோ மஞ்ச அரக்கோ மஞ்ச அடி அமிகலியா வெள்ளையம்மா குளிக்க மஞ்ச ஏலேலு
அரக்கு மஞ்சள், அரக்கு மஞ்சள், அஞ்சு மஞ்ச சண்டாளி அரக்கு மஞ்சள், அரக்கு மஞ்சள், ஓ அழகு கண்ணி வெள்ளையம்மா குளிக்க மஞ்ச ஏலேலோ.
அரக்கோ மஞ்ச அரக்கோ மஞ்ச அடி குத்து மஞ்ச சண்டாளி குண்டக மஞ்ச குண்டக மஞ்ச அடி கொள்ளிடத்தி சண்டாளி சரக்கு மஞ்ச ஏலேலு.
ஆஹா, வா வாப்பா வா. ஏழு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச, இளைய மஞ்ச, ஏ இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்க மஞ்ச ஏழேலோ.
வா சாமி மேல, வா மேல.
நீ வந்தது உண்மையான வெள்ளையம்மா இருந்த வாங்க பாப்பா, விருத வாங்க, வாங்க விருது. ஏன்னா வெள்ளையம்மா எப்படி விருத மாட்டுங்கிறது முறை இருக்குது. நீ வந்தது உண்மையான வெள்ளையம்மா இருந்தா நீ வாட்டுற முறையிலே தெரிஞ்சுக்கும். எல்லாரும் கைத்தட்டி குலவசத்தை படுக்க பார்ப்போம். ஆட்டு வெள்ளையம்மா விருத மாட்டு, விருத மாட்டி ஆடணும்.
சாமி பொறுமை பொறுமை, மேடை தாங்காத சாமி, நாங்கெல்லாம் பாவம். பொறுமையா மாட்டு பார்ப்போம், மாட்டு பார்ப்போம்.
மாட்டு
வில்ல மாட்டு. வெள்ளையம்மா வெள்ளச்சாமி இருந்தா என் வெள்ளத்தோடு இல்லைன்னா தொடக்கூடாது.
அப்படிதான் மாட்டணுமா?
மாட்டு.
விருது அப்படிதான் மாட்டுவோம்மா. வெள்ளச்சாமி விருது அப்படிதான் மாட்டுவாரா? மாட்டு, நீ மாட்டுறதுலயே இருக்குது. ஆ கைத்தட்டுங்கம்மா, கைத்தட்டி குலவசத்தை போடுங்க பார்ப்போம்.
அடி அருப்பு கோட்டை வெள்ளையம்மா திருப்பத்தூரா ஏ திருப்பத்தூரா அடி அச்சடச்சே உனக்கு சாய துண்டா.
ஆ அருப்பு நல்ல திருப்பத்தூரா, திருப்பத்தூரா, அச்சடிச்சு சாயத்துண்டா.
ஏ ஆகா அடி ஏழு பேரி வெள்ளையம்மா உடன் பிறந்தே உடன் பிறந்தே அடி இல்லைய கண்ணி சண்டாளி வெள்ளையம்மா.
ஏழு பேரு சொன்னாலுடன் பிறந்த பிறந்த வந்து நீயே ஒண்ணுமே கேட்கலடா.
ஏகு ஆகா ஏ கோதாளிதான் வெள்ளையம்மா கொண்ட போட்டி அட கொண்ட போட்டி நீ கோவிலுக்கு வெள்ளையம்மா ஓர மண்ணா
கோடாலித்தா துண்ட போட்டு துண்ட போட்டு கோவிலுக்கு வெள்ளையம்மா போறவண்ணா
கொண்ட போட்டி கொண்ட போட்டி அடி வரட்ட நல்ல உனக்கு புளிய மரம் புளிய மரம் வந்தடிக்க உனக்கு இல்லை மரம். சாலையிலே ரெண்டு மரம் உனக்கு சபக்காவே வச்ச மரம்.
அன்னையிலே ரெண்டு மரம் உனக்கு சமரம்.
வரட்ட நல்ல ஒல்லிய மரம் உனக்கு பந்தடிக்கே இறைவனு. அப்படி இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி கதையை மட்டும் பாட்டா படிச்சா போதுமா? இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி உசுர தன் இடதுகால் பாதத்துல ஏந்து கட்டறையன் பாண்டிமுனி. அந்த பாண்டிமுனி கதையை பாட்டா பழச்சிருவோமா? ஓடி வாடா பாண்டி. அந்த சிவகங்க சீமை சிம்மக்கல் ரோடு சங்க முதலிடத்தில் அமைந்திருக்கப்பட்ட மதுரை பாண்டிமுனி தெய்வமே, உன்னைய வருந்தி அழைக்கக்கூடிய நேரத்துல யார் யார் மேல குடிகொண்டு இருக்கிற ஓடி வா பார்க்கலாம்.
ஆ சரி. அம்மா சரி. எல்லாரும் இந்த கோச்சுக்காம இந்த சன்னதிக்கு மட்டும் வழி விட்டு நின்னுக்க பார்ப்போம். நான் இப்போ கத்தணும்னா நாளைக்கு நான் சன்னதிக்கு மட்டும் வழி விட்டு நின்னுக்கம்மா. போக சொல்லலை அவங்கள. ஐயா சொல்கிற மாரி யார் போனீங்களோ போகும்போதில் போகிற வழியில் முன்ன பாம்பு தான் செத்து கிடக்கும், போகாதீங்க. ஐயோ போக சொன்னது குத்தமா? அம்மா
டேய், நீ என்ன ராபிச்சே இருப்ப பிள்ளையா?
அப்படியாவது மத்தி கணின்னு பார்க்குற கணி.